Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 7-2-2024 தை மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். 3 குரங்கு பொம்மையை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இன்றைய பணிகளை ஆரம்பிப்பது நன்றி தரும். எந்த விதமான மனதில் ஒரு இறுக்கம் காணப்பட்டாலும் அதற்கெல்லாம் பதட்டம் இல்லாமல் பொறுமை காட்டிக்கொண்டால் இதுவும் கடந்து போகும் என்ற போல் காணும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு மற்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். உங்களை ஒதுக்கியவர்களை உங்களை தேடி வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பதட்டம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். நினைவலைகள் மற்ற விஷயத்தில் ஞாபக மருதி போன்ற விஷயத்தில் அதிக கவனம். வெளிவட்டாரம், பயணங்கள், மற்ற உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் படிப்படியாக நிவர்த்தி காணப்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை வைத்து கொள்ளாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பதட்டங்கள் குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். திடீர் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் சாதகம். நிறைய மாற்றாம் எண்ணத்துடன் இருப்பவர்கள் கூட சரண்டராகக்கூடிய அமைப்பு காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் அதிகமான அலைச்சல்கள் காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். ஏற்றத்துடன் அமைப்பு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நாள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். உறவினர்கள் மற்றவர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது நீங்களாக இருந்தால் போதும். வெளியிடத்தில் நான் எப்படி தெரியுமா, என்னை பற்றி கேட்டுப்பார் என்ற டைலாக்கெல்லாம் கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி காணப்படும். தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். உறவினர்கள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை தீர்க்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் மிக கவனம். வார்த்தைகளில் அதிக பிரயோகம், தேவையற்ற பிரயோகம். அது குடும்பமாகட்டும் வெளிவட்டாரமாகட்டும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு பேசுவது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உறவினர்கள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். விடுபட்ட தெய்வத்தை சந்தோஷமாக சென்று சந்தித்து விட்டு வரக்கூடிய அனுகூலம் காணப்படும். குடும்பத்தை விட்டு தொலைதூரத்திற்கு பயணங்கள் மேற்கொண்டாலும் அது சந்தோஷ பயணங்கள், அதன் மூலியமாக ஆத்ம திருப்தியான பயணங்கள் எல்லாம் ஏற்படும். அதிர்ஷ்டத்தின் அளவுகோல் திறக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உறவினர்கள் நண்பர்கள் பழைய இடத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தஸ்தாவேஜுகள் மற்ற விஷயங்கள் புதுப்பிக்கக்கூடிய காலகட்டம். விசா போன்ற பிரச்சனைகள் கிளியரன்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருக்காக செலவுகளுக்கு அதிகமாக வருத்தப்படாமல் செய்வது நன்மை தரும். அவர்களுக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை தரும். உறவுகள் மத்தியில் கோபதாபம் வேண்டாம். குடும்ப உறவில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் தலையிடுவது பெரிய சிக்கலை ஏற்படுத்தி தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை பெற்றுத்தரும். உத்தியோக நிமித்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்வது பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.